வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேல இரவு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்து. மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா ஒரு சில தீய பலன்கள், நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்த தான் போறாரு. சனி பகவான் கிட்டேருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்பந்தப்பட்ட ராசிகள். இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன், ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன். இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட WhatsApp நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அதுக்கு ஹைன்னு WhatsApp-இல் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, காலத்தை வந்து தாமதப்படுத்தாமல் சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா விருச்சிகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி விருச்சிக ராசி. பொதுவாக சந்திரன் நீச்சம் அப்படின்றதுனால மைண்ட் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி ஸ்டேபிளா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா மைண்டை மட்டும் ஸ்டேபிள் ஆக்கிட்டீங்க அப்படின்னா விருச்சிகத்துக்கு ஈடு இணை எந்த ராசியும் கிடையாது. அந்த அளவுக்கு ஆளுமை பெற்றவங்க இந்த விருச்சிகம் ஸ்கார்பியன்ஸ். விருச்சிகத்தை பத்தி சொல்லணும்னா இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கலாம். பட் பியாண்ட் that ஜென்ரலா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, விருச்சிகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுவும் கேதுவும் உச்சம் அப்படிம்பாங்க, ரிஷபத்துல ராகுவும் கேதுவும் நீச்சம் அப்படிம்பாங்க. இதுக்கு பெருசா ப்ரூஃப் கிடையாது, பட் இருந்தாலும் ஜோதிடர்களோட பல பேரினோட கருத்து, அதனால நானும் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விருச்சிகனோட லைஃப்ல கண்ணீர் கம்பளை அப்படின்றது ஒரே ஒரு ஸ்டேஜானா இருக்குங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஏமாறுவாங்க. ஆனால் அந்த ஏமாற்றத்தை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தடைக்கல்ல படிக்கல்லா மாற்றி முன்னேறுவாங்க. இது விருச்சிகத்தினோட எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர். அவங்க ஏமாறுறாங்க, கஷ்டப்படுறாங்க, அழறாங்க, கண்ணீரும் கம்பளையுமா உட்காடுறாங்க. ஆனால் அதையே ஒரு காரணமாக எடுத்து மேலோங்குவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து விருச்சிகத்தினோட ஒரு அமேசிங் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, அர்த்தாஷ்டம சனி இருந்தார், நிறைய பிரச்சனைகள், கஷ்டம், இன்னல்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயணம், பயணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு ஃப்ராக்சர் ஆனது, எலும்பு சம்மந்தப்பட்ட நோய் வந்தது, ராடு வச்சது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முடங்கி இருந்தது, அந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ், அதுவும் ஹெல்த் இஷ்யூஸும் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், இதனாலெல்லாம் கஷ்டப்பட்டீங்க. ஆனால் இப்போ இந்த விருச்சிகத்துக்கு நாலாம் பாவத்துல இருந்த சனி பகவான் அஞ்சாம் பாவத்துக்கு போறார். அதாவது மீனத்துக்கு போறதுனால பஞ்சம சனியா இருக்காரு. இப்ப பஞ்சம சனி என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நம்மளுக்கு எது எதுக்கெல்லாம் பஞ்சம் இருந்துச்சு அதெல்லாம் வந்து தீர்க்க போறாரு அப்படின்னு அர்த்தம். புரியல அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பொதுவா விருச்சிகத்துக்கு மன நிறைவு அப்படின்றது வரவே வராது, பயம் அப்படின்றது போகவே போகாது. இது ரெண்டுத்தையும் சனி பகவான் இப்ப கொடுப்பாரு. இந்த பஞ்சம சனியா வந்திருக்கவர் மனசுல திருப்தி, மனசுல சந்தோஷம், பரவாயில்லப்பா நல்லா இருக்கும்பா, ஹாப்பியா இருக்கும்பா அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை விருச்சிகத்துக்கு கொடுப்பார். இது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி விருச்சிகத்துக்கு எப்பயுமே ஒரு இனம் புரியாத பயம் அப்படின்றது இருந்துட்டே இருக்கும், இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது இருந்துட்டே இருக்கும், மூட் ஸ்விங்ஸ், இரிட்டபிலிட்டி இதெல்லாம் இருக்கும். ஏன்னா சந்திர நீச்சம் இல்லைங்களா, அதெல்லாத்தையும் நார்மல்சி கொண்டு வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் சாதனை படைப்பீங்க. நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். அந்த தொழில் நாலு பேருக்கு உங்களை தெரிய வரும். பரவாயில்லப்பா இந்த பையன் நல்ல டேலண்டா இருக்கானே, இவ்வளோ நாள் இவனை பத்தி நம்மளுக்கு தெரியவே இல்லையே அப்படின்ற ஒரு கிரெடிட்ஸ் வரும் உங்களுக்கு. இவ்வளோ நாள் எது செஞ்சாலும் பெருசாக கிரெடிட் இல்லை, ஒரு சபாஷ் இல்லை, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை கூட யாரும் உங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸ் பேசியிருக்க மாட்டீங்க, பேசியிருக்க மாட்டாங்க. ஒர்க் ஸ்பாட்டில் பெருசாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஹேண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. அது எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வழக்கு பின்னாடி ஓடிட்டு இருந்தீங்க. அது வந்து சொத்து தகராறு, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான தீர்ப்பு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேலையில் முன்னேற்றம், தொழிலில் அதிகப்படியான கவனத்தை செலுத்துறது, ஓடி ஓடி உழைங்க, ஓடி ஓடி உழைக்கிறதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பலனில் எந்தவித எல்லளவும் குறைவில்லாத உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படின்றத பஞ்சம் இல்லாத இந்த பஞ்சக சனி கொடுக்க போறாரு, பஞ்சம சனி கொடுக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், அதனால பொருளா பொருளாதாரத்துல ஒரு மேன்மை, செல்வம் நிறைய சேரும், வசதி வாய்ப்பு சேரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து சனி பகவானோட சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு lord of three and four, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபன், சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபன். அவர் தான் இப்போ அஞ்சாம் பாவத்துக்கு போறார். சனியினோட பார்வை ரெண்டாம் பாவத்துல விழுது. ரெண்டாம் பாவத்துல சனியினோட பார்வை விழறதுனால குடும்பத்துல நிறைய சார்ட் ஆஃப் குழப்பங்கள் இருந்துச்சு பார்த்தீங்களா. குட்டி குட்டி பஞ்சாயத்து முதல் கொண்டு ஒரு பெரிய பஞ்சாயத்து வரைக்கும் குடும்பத்துல இருந்துச்சு. அந்த பஞ்சாயத்தெல்லாம் அவர் சார்ட் அவுட் பண்ணி வைப்பாரு. குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சனி பகவானோட பார்வை ஏழாம் பாவத்துக்கு விழுது.
களத்திரஸ்தானத்துல விழுறதுனால ரிலேஷன்ஷிப் இருக்கவங்க அந்த ரிலேஷன்ஷிப்பில் கான்ஃப்ளிக்ட்ஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் வந்து விருச்சிகமாக இருக்காங்கன்னா ஒய்ஃபோட ஒரு மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள், மனசஞ்சலங்கள், அந்யோன்யம் அப்படின்றது இல்லாமல் இருக்கிறது, தாமரை இலையில தண்ணி மாதிரியே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இல்லைங்க. இப்போ ஒரு பார்ட் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஸ்க்கு நடுவில் கருத்து வேறுபாடெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அர்த்தாஷ்டம சனியும் போது அப்படியே ஓடுச்சு, அப்படியே புகஞ்சினே இருந்துச்சு. அந்த புகஞ்சினே இருந்தது ஒரு சிலருக்கு கபீர்னு எரியும் எரிஞ்சிச்சு. அந்த புகஞ்சினே இருந்ததுல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கூலிங் ஆகி புகைன்றது சுத்தமாக இருக்காது. அந்த பார்ட்னர்ஸ்குள்ளே இருந்த மனமுட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் அவுட் ஆகிடும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருந்த மனஸ்தாபங்களும் சார்ட் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சனியினோட பார்வை பதினோராம் பாவம், லாபஸ்தானத்தை சனி பார்க்குறார். பொதுவாக லாபஸ்தானத்தை சனி பார்க்கும்போது நம்ம சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசும் நம்ம ஏதோ ஒன்று வாங்குறோம் அப்படின்னா அது ஸ்திரமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா நம்ம அனுபவிப்போம், நம்ம பிள்ளைங்க அனுபவிப்பாங்க. சனி பிள்ளைங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா சரி, பெருசாக வியாபாரம் பண்ணி விற்றுட்டு நிற்க மாட்டாங்க. ஸ்திர சொத்து அப்படின்றது அமையத்துக்கு வாய்ப்பு உண்டு. சனி பகவான் பதினோராம் பாவத்தில் இருந்தாலும் சரி, சனி பகவானோட பார்வை இருக்குது அப்படின்னாலும் ஸ்திர சொத்து. அந்த காலகட்டத்தில் நம்மளோட வருமானம், அந்த வருமானத்தை வந்து நம்ம ஏதோ ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அசர்ட் அந்த அசர்ட் வந்து நிரந்தரமாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டுங்க. அதுதான் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுக்கறத யாராலும் கெடுக்க முடியாது, சனி தடுக்கிறத யாராலும் கொடுக்க முடியாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சனி பகவானுக்கு இப்படி ஒரு அமேசிங்கான கேரக்டர்ஸ்லாம் இருக்க தான் செய்து. அந்த அமேசிங்கான கேரக்டர்ஸ்லாம் நிறைய பேர் சொல்றது இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகத்துக்கு குரு ஃபர்ஸ்ட் வந்து ராகு, ராகுவை பற்றி சொல்லணும்னா ராகு நாலாம் பாவம். நாலாம் பாவம் இருக்க ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். நம்ம ஒரு ரெண்டு தெரு தள்ளி ஒரு நம்ம போக வேண்டிய இடம் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு தெரு முன்னாடி அந்த போக வேண்டிய இடத்துக்கு டெஸ்டினிக்கு கொஞ்சம் முன்னாடி நிற்கிறோம். அங்கே பெருசாக பள்ளம் நோண்டிட்டாங்க. அப்போ என்ன சொல்லிட்டாங்க, டேக் டைவர்ஷன், நீ வந்து அப்படி சுற்றி வா அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பத்து தெரு சுற்றி அந்த இடத்த வந்து ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். ராகு இதை தான் ஏற்படுத்துவார். நம்ம செய்கிற வேலையை முடக்கிட மாட்டார், ஆனால் ஒரு டேக் டைவர்ஷன் அப்படின்றத போடுவார். நம்ம சுற்றி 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 அந்த இடத்துல வந்து உட்கார்ற மாதிரி இருக்கும். இது ராகு வந்து செய்யறதுங்க, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் கேது பத்தாம் பாவம், அது வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. கேது பத்தாம் பாவம் தொழிலில் அப்பப்போ ஒரு சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஆனால் தொழிலில் வந்து பதவி உயர்வு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, குரு பகவான் எயித்து பிளேஸ். இந்த குரு பகவான் எட்டாம் பாவம் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த குரு பயிற்சி முழுசும் ஒரு நாலு மாதம் சூப்பராக இருக்கும், ரெண்டு மாதம் மீடியமாக இருக்கும், ஒரு மாதம் கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஸோ ப்ளஸ்ஸு ஈக்குவலு மைனஸ் அப்படி தான் இந்த வருஷம் ஃபுல்லும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole விருச்சிகத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா சூப்பராக இருக்குங்க, கவலையே பட வேண்டாம். இந்த ராகு மட்டும் கொஞ்சம் அப்படியே நம்மளை இழுத்தடிச்சு செய்வார், ஆனால் டெஸ்டினி ரீச் ஆகிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்றது ஒன்று சொல்லுவோம். அந்த மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுறது. பொதுவாக மனசு ரொம்ப வீக்கு அப்படின்றதுனால ஹனுமனை வழிபாடு பண்ணும்போது மனசும் ஸ்ட்ராங்காகவும் உடம்பும் ஸ்ட்ராங்காகவும் நம்மளுக்கு வந்து நல்ல புத்தி தெளிவு அப்படின்றதும் கிடைக்கும். விருச்சிகம் சூப்பராகவே இருக்குது. மனசை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க, ஹனுமான வழிபாடு பண்ணுங்க, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். வாழ்த்துக்கள்.